Hello friends, welcome to Meera Mind Voice. Day seventy eight Monday episode in Bigg Boss house. இந்த வீடியோவை மொதல் தடவையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you. இன்றைக்கி பார்த்தோன்னா டே ஆரம்பித்ததுலேருந்தே பாதி நாள் பாரு கமருதீன் நாளாக போய் சென்றது. மிச்ச நாள் வந்து ஃபேமிலி வரப்போகுது வரப்போகுதுன்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி வந்தது ஒரே ஒரு ஃபேமிலி மட்டும்தான். அதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம் வாங்க. காலம்பரை பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு இன்றைக்கி ஒன் ஹவர் ஆரம்பித்ததில் நேத்திக்கு நைட்டு பாருவும் கமருதீனும் பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாம் உன்னை பற்றி மட்டும்தான் நீ பேசுகிற, உங்கள் ஃபேமிலி வருது. அதாவது ஆதிரை ஒன் ஹவர் கொடுத்துட்டு போய் ஒன் டே கொடுத்துட்டு போயிட்டாங்க இல்லையா? ஸோ அதில் பார்வதி ரொம்பவே டிஸ்டர்ப்டாக இருக்காங்க. ஒன் ஒன் டே ஃபுல்லாக அம்மா கிட்டே எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறது, எதை எக்ஸ்பிளைன் பண்ணுறது, இது எல்லாம் கேம். ஆனால் கேமுக்கு எந்த அளவுக்கு நீ போவ அப்படிங்கிறத கேட்டால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு பயங்கர குழப்பத்தில் பயங்கர இதில் என்னென்னமோ உளர்றாங்க அவங்க. அடுத்து எகெயின் மார்னிங் பார்த்தா நைன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு பாருவும் கமருதீனும் எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு எகெயின் அதை பேசுகிறத தான் காமிக்கிறாங்க. இன்றைக்கி வந்து ஒன் ஹவர் சாங்லாம் காமிக்கல ஒன் ஹவரில். கமருதீன் சொல்கிறாரு, உங்கள் ஃபேமிலி வந்து என்ன பண்ணுவாங்கன்னே எனக்கு தெரியல, வந்து என்னை அடிக்க போகிறாங்களா இல்லை எனக்கு என்ன ஆகும், என்னென்ன பிரச்சனை இருக்குது, எனக்கு ஒன்றும் புரியல அப்படிங்க. என்னடா இப்படியெல்லாம் சொல்கிற, அடிக்கெல்லாம் அடிப்பாங்களான்லாம் கேட்க, சலங்கை கட்டியாச்சு ஆடித்தானே ஆகணும் அப்படிங்கிறாரு. உடனே திரும்ப பாரு கமருதீன் சொல்கிறாரு, நீ தப்பு பண்ணிட்டு அவங்கள ஏன் கூட்டிகிட்டு வர, இங்கே உள்ள வீட்டுக்குள்ளே பண்ணினோம் ரைட்டு, அது வெளியில் போய் நீ அவங்கக்கிட்ட சொல்லிக்க, ஏன் நீ தானே அவங்க வரணும், என் ஃபேமிலி வரணும் வரணும், அவங்களுக்கு நான் இங்கேயே எக்ஸ்பிளைன் பண்ணணும், நேஷ்னல் டெலிவிஷன்லேயே சொல்லி ஆகணும், எல்லாம் ஏன் பண்ணுற அப்படின்னுட்டு எண்ட் ஆஃப் the டே அது சொன்னது என்ன தெரியுமாங்க, அந்த பேட் டச்சுங்கிற விஷயம் இவர் திவாகர்கிட்ட சொன்னார் இல்லையா. அதாவது திவ்யா ரொம்ப சிம்பிளாக பார்வதியினுடைய கேமை விளக்கிட்டாங்க. ஃபஸ்ட்டு திவாகரை வச்சுட்டு ஒரு கேம் விளையாடினாங்க. அடுத்தது அது முடிஞ்சு போச்சுங்கிற நேரத்தில் இவன் கமருதீனோட பழகிற மாதிரி பழகி, ஏய் இவன் பேட் டச் பண்ணுறான்டா, அப்படி இருக்கான்டா இப்படி இருக்கான்டான்னாங்க. திவாகர் வெளில போன உடனே இது அப்படியே ஒரு லவ் கேமாக மாறினது. அதை ட்ரையாங்கிளாக்க ட்ரை பண்ணாங்க. அரோரா ஒத்துழைக்காததுனால இவங்க ரெண்டு பேரும் மட்டும் ட்ராவல் பண்ண ஆரம்பித்தாங்க. இப்போ அதுவும் முடிஞ்சு போச்சு. கனிகிட்டையும் சாரி கேட்டு சரியாயாச்சு. வேற யாருமே உரண்டை இழுக்கிறதுக்கு ஆள் இல்லை. வீடு ரொம்ப சைலண்ட்டாக இருக்குது. என்ன பண்ணலாம் இப்போது? அடுத்தது இந்த விஷயத்தை கிளறி விட்டு அவன் தப்பானவன்னு காமிச்சு அவனை வெளில அனுப்பிச்சிடணும்.
அமித் சொல்கிறாரு, ஒரு ஒரு ஆணுக்கு இந்த மாதிரியான ஒரு அக்விசிஷனுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம், பேட் டச்சுங்கிறது. அதை நீ கிளாரிஃபை பண்ணாமல் அவனால் அதை ஃபேஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னுட்டு. கமருதீனுமே பார்வதி கிட்ட கேட்குறாரு, பேட் டச்சுனா உண்மையாக உனக்கு அர்த்தம் என்னன்னு தெரியுமா? ஒரு பொண்ணுனுடைய சம்மதம் இல்லாமல் அவ சுண்டு விரலை கூட நான் தொடமாட்டேன், வெளியில் எனக்குன்னு ஒரு பேர் இருக்குது. அவருக்கு ஒரு பயம் வந்துருச்சு, வெளியில் இது எப்படி ப்ரொஜெக்ட் ஆகிருக்கும், தன்னை என் எப் எந்த மாதிரி ரிசீவ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து தானங்க பேசினீங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து தானங்க பண்ணினீங்க. அதனால அவர் சொல்கிறாரு, நீ என்ன பெரிய ஐஸ்வர்யா ராயா, நீ என்னமோ உன்னை பற்றி மட்டுமே பேசிகிட்டு இருக்க, என்னுடைய பார்வையிலேருந்து நீ பண்ணலை எதுவுமேன்னுட்டு. அதே மாதிரி சாண்ட்ரா வந்து வராங்க, அவங்கக்கிட்ட பேசு அப்படின்ட்டு போயிட்டாரு. ஏன்னா சாண்ட்ரா கிட்ட இவங்க இவகிட்ட இவங்கிட்ட ஒரு மாதிரி சொல்லிட்டு சாண்ட்ரா கிட்ட போய் ஏய் நான் அதை சொன்னேன், ரெண்டு மூணு நாளாகவே அவங்க ட்ரை பண்ணுறாங்க பார்வதி. அதாவது நான் பாட்டு போயிட்டு இருந்தேன், என்னை நீ தான் காதல் வலையில் விழ வச்ச, நீ தான் என்னை பேட் டச் பண்ணின, நீ தான் என்ன நீ தான் நீ தான் நீ தான்னு எல்லா பழியவும் கமருதீன் தலையில தூக்கி போட ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அவர் அதில் மாட்டுவதற்கு தயாராக இல்லை. சாண்ட்ரா வந்து ஏ என்ன அப்படின்னு கேட்க அவங்கள்ட்டையும் சொல்கிறாரு, இப்படி வந்து பேசுகிறாவோ அப்படின்னு சொல்லிட்டு. உடனே தான் திவ்யாவும் சாண்ட்ராவும் தான் பார்வதியினுடைய கேம் அனலைஸ் பண்ணுறத பேசிகிட்டு இருந்தாங்க. இது எகெயின் டைனிங் டேபிளில் பேச்சு தொடருது, தொடர்ந்துட்டே இருக்குது. எண்ட் ஆஃப் the டே இந்த மாதிரி யாராவது கேள்வி கேட்க ஆரம்பித்தாங்க, அப்போஸ் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா பாருவால் அவங்கக்கிட்ட பேச முடியாது. இல்லை பேபின்னு ஆரம்பிக்க, இந்த பேபி கீபின்லாம் பேசினேன் உன்னை தொலைச்சிருவேன் அப்படிங்கிறாரு. திவ்யா சொல்கிறாங்க, சரி இப்போ இதை பிரேக் விட்டுக்கலாம், வெளியில் போய் பார்த்துக்கலான்னு சொன்னால் பாருவோட கேம் முடிஞ்சு போச்சு, அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது, ஃபேமிலி வந்து அவள் என்ன பதில் சொல்லுவோ, ஷீஸ் இன் அ ஃபிக்ஸ் அப்படின்னுட்டு இவர் வந்து கேட்குறாரு, அப்படியெல்லாம் ஒன்று நடக்கவே இல்லைன்னு நீ இன்னமும் சொல்லவே மாட்டேங்கிற, அன்னைக்கு எனக்கு அப்படி தோணுச்சு அப்படின்னு தான் நீ சொல்கிற அப்படின்னா திரும்ப திரும்ப அவங்க அதுதான் சொல்கிறாங்க, அன்னைக்கு எனக்கு அப்படி தோணினது, அதுக்கப்புறமா நம்ம பழக ஆரம்பித்தோம், அதுக்கப்புறமா. அதுக்கு திவ்யா கேட்குறாங்க, அன்னைக்கு அப்படி தோணுச்சுன்னா பொழிச்சுன்னு ஒன்று கொடுக்க வேண்டியதானே, நீ தைரியமானவ தானே, பேட்டச்சுன்னு தெரியுது இல்லை, அதை அப்படியே வச்சுட்டு பொத்தி வச்சுட்டு உட்காந்துட்டு இருப்பியா? நல்லா கேட்குறாங்க எல்லாருக்குமே. இது வந்து பாரு ஒரு ட்ராமா ஆரம்பிச்சிட்டாங்க, அதனுடைய விளைவுகளை யோசிக்காம அது எங்கெங்கேயோ ட்ராவல் பண்ணுது. கமருதீனும் ஓகே நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன் பார்த்துக்கலான்ட்டாரு. வெளியில போனால் நம்ம என்ன பண்ணுவோம்னு தெரியாதுன்னு ரெண்டு பேருமே சொல்கிற லெவலில் தான் இவங்களுடைய இந்த ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு மேலே காதலுக்கு கீழவான அந்த நட்பு இருந்துட்டுருக்கு. இதை வச்சே இன்னைக்கு எபிசோடை இவங்க முடிச்சிட்டாங்க.
எகெயின் டைனிங் டேபிளில் நீ போய் பேசு, நான் ஏதாவது சொன்னேன்னா அது இதுன்னுட்டு. அடுத்தது சாண்ட்ரா திவ்யா பேசுறது எல்லாத்தையும் முடிச்சுட்டு அடுத்தது பிக் பாஸ் கூப்பிட்டு இந்த வீட்டினுடைய இந்த வார தலை யார் அப்படின்னாரு. கமருதீன். அப்போ மைக்கை யார் ஒழுங்காக மாட்டணும்? கமருதீன். ஃபஸ்ட்டு லிவிங் ஏரியாவுக்கு யார் வரணும்? கமருதீன். மற்றவங்க எல்லாரும் ஒழுங்காக வந்துட்டாங்களான்னு யார் பார்க்கணும்? கமருதீன். Because இவர் இந்த வீட்டில் இது எதையுமே ஒழுங்காக பண்ண மாட்டார். இந்த வாரம் இவர் எல்லாத்தையும் செஞ்சாகணும்னு அறிவுரை சொல்லிட்டு அவரே வீட்டில் எல்லா இதுவும் ஆள் பிரித்தார், இந்தந்த டீம் இவங்க இவங்கன்னுட்டு. முழு மூச்சாக வீடு கிளீனிங்க்கு இறங்கிட்டாங்க அரோராவும் விக்ரமும். அரோரா அழுதுகிட்டே இருக்காங்க, தெரியாமல் வந்து விக்ரம் கிட்ட மாட்டிக்கிட்டேனே அப்படின்னுட்டு. இதில் நடுப்புற கமருதீன் போய் உட்காந்து அரோரா கிட்டையும் பேசுகிறாங்க, இந்த மாதிரி இந்த ஒரு இஷ்யூ போயிட்டுருக்கு அப்படின்னுட்டு. அரோரா சொல்கிறாங்க, பேட் டச்சு கீ டச்சுன்னு உன் பேரில் பேச்சு போச்சுன்னா உனக்கு ஓட்டு விழாது, எல்லா மக்கள் உன்னை வெறுத்து ஒதுக்கிடுவாங்க. நீ என்கிட்ட இத்தனை நாள் ஃப்ரெண்டாக இருந்த, நான் ரொம்ப சேஃபாக ஃபீல் பண்ணேன், ஒரு தடவை கூட நீ என்னை தப்பாக கூட பார்த்ததில்ல. ஆனால் இதை கிளாரிஃபை பண்ணிடு, அந்த மாதிரி ஒன்றும் நடக்கலை, உன் பேரில் போடுறது பழிங்கிறத கிளாரிஃபை பண்ணிடு, இல்லாட்டினா உனக்கு தான் பிரச்சனைன்னு தெளிவாக அந்த அம்மா சொல்லி அனுப்புகிறாங்க. பொண்ணு விஷயத்தில் போய் மாட்டினா நான் பொசசிவாகவே இல்லை, நீ அவளோட பழகிறங்கும் போது ஆ பழகிக்கன்னு விட்டுட்டேன், அதுதான் நம்மளுடைய ரிலேஷன்ஷிப்பு, இப்போவாது புரிஞ்சுதா அப்படிங்கிற மாதிரி பேசினது நல்லா இருந்தது. ஸோ வீட்டில் எல்லாரையும் இது ஹவுஸ்லாம் பிரித்ததுக்கு அப்புறமா நாமினேஷன். நாமினேஷனில் எக்ஸப்ட் கமருதீன், ஏன்னா அவர் வீட்டு தலை, மற்றவங்க அத்தனை பேருமே நாமினேட்டட். இதில் பார்த்தீங்கன்னா கனி, சபரி, திவ்யா, வினோத்துக்கு ஒரு ஒரு ஓட்டு தான். ஆனால் பிக் பாஸ் ஏன்னு தெரியல அத்தனை பேரையும் பத்து பேரையும் நாமினேஷனில் கொண்டு வந்துட்டாரு. எந்த தலை வேணாலும் உருளலாம் இந்த வாரம், மிட்வீக் எவிக்ஷன் கூட இருக்கலாம் அப்படின்னு ஈவன் வீட்டுக்குள்ளேயே இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வாரத்துக்கான டாஸ்க்கு, ஃப்ரீஸ் டாஸ்க்கு தான் எல்லாரும் எதிர்பார்த்து ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சுபிக்ஷா, அரோரா, சபரி எல்லாம் அப்படியே வெளியிலேயே கார்டன் ஏரியாலேயே உட்காந்து இதோ வராங்க, யாரோ சத்தம் கேட்குது அப்படி இப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. வெச்சாரு ட்விஸ்ட்டு நம்ம பிக் பாஸ். அதாவது freeze task two point O, family week two point O என்னன்னா, எல்லாரும் வெளியில் வந்து பாட்டு போடுவாங்க, எல்லாரும் வந்து நிற்கணும் கார்டன் ஏரியாவில் என்ட்ரன்ஸில். நம்ம என்ட்ரன்ஸில் வந்து கதவை ஓப்பன் பண்ணுவாங்க, ஒரு ஃபேமிலி நிற்கும், யாருன்னு பார்த்துட்டு யாரோட ஃபேமிலி வந்திருக்கோ அவங்க ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு போயிடணும். அங்கே அவங்களுக்கு ஒரு ஆக்டிவிட்டி தரப்படும். அந்த டாஸ்கை அவர்கள் செய்து முடித்தால்தான் வீட்டுக்குள்ளே ஃபேமிலி வந்துடுவாங்க, மற்ற ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும் ஃபேமிலியோட பேசிகிட்டு இருப்பாங்க, டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்க டாஸ்க்கை முடிச்சுட்டு உள்ளே வந்தால் தான் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். இதில் வந்து சாண்ட்ராவுக்கும் கிளி ஆரம்பிச்சிடுது, ஐயையோ நான் எப்படி பண்ணுவேன் அப்படின்னுட்டு. இருக்கிற மூணு மணி நேரத்தில் இதில் விக்ரம் சொல்கிறாரு, ஏய் பாருவுக்கு ஜாலிப்பா, இருபத்தி நாலு மணி நேரம் அவங்க அம்மா இருக்கலாம், அவங்க ஃபேமிலி இருக்கலாம், ஈவன் அவங்க நாலு மணி நேரம் டாஸ்க் பண்ணால் கூட மிச்சம் இருபது மணி நேரம் அவங்க கூட இருக்கலாம் அப்படின்னுட்டு. நடுப்புற வந்து சுபிக்ஷாட்ட வந்து சொல்கிறாரு விக்ரம், சப்போஸ் நான் டாஸ்க்கை முடிச்சுட்டு உள்ளே வரலன்னா என் ஒய்ஃப் கிட்ட சொல்லிவிடு நான் அவளை எவ்வளோ மிஸ் பண்ணினேன்னுட்டு. நல்லா இருந்தது காமெடியாக, சிம்பிளாக தான் கொடுக்குறாரு பிக் பாஸ், ஒன்றும் பெருசாக கொடுக்க மாட்டாருன்னு நமக்கும் நம்பிக்கை இருந்தது. அதே மாதிரி ஈவினிங் வந்து ஒரு ஆர்ஆர்ஓ சத்தம் கேட்குது அம்மான்னு ஒரு சாங் போட கனி அண்டு சாண்ட்ரா பயங்கர எக்ஸ்பெக்டேஷனோட நின்றுட்டு இருந்தாங்க. சாண்ட்ரா பிரஜின் ரெண்டு குழந்தைங்க வந்தாங்க. அவங்கள காமிச்சிட்டு சாண்ட்ராவை ஆக்டிவிட்டி ஏரியா அனுப்ப, அது ஏனோ தெரியலிங்க, சாண்ட்ரா சிரித்து பேசினாலும் சரி, அழுது பேசினாலும் சரி, ஐயோ என்னால் இந்த டாஸ்க் பண்ண முடியலன்னு சொன்னாலும் சரி, அவங்க நடிக்கிறாங்கன்னு பச்சையாக தெரியுது நமக்கு. அது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவங்களுக்கு இந்த பால்ஸ் எல்லாம் கலர் கரெக்டாக மாற்றி அடுக்கிற ஒரு டாஸ்க்கு, ரொம்ப சிம்பிளான ஒன்று. ஐயோ நான் மாற்றி வச்சுட்டேன் பிக் பாஸ், என்னால் முடியல முடியலன்னு அதுக்கு ஒரு ட்ராமா போட்டு ஒரு எட்டு நிமிஷத்தில் அதை முடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே வந்தாங்க. அதுக்குள்ளே பிரஜனும் குழந்தைகளும் வீட்டுக்குள்ளே வந்து விட இவங்க எல்லாரும் லிவிங் ஏரியாவில் உட்காந்து அவங்க டாஸ்க் பண்ணுறதையும் பார்க்க, பிரஜின் போகிற போக்க பார்த்தா நான் டிவிலே பார்த்துட்டு போயிடுவேன் போல இருக்கே அப்படின்னு எல்லாம் கமெண்ட் பண்ண அவங்க முடிச்சுட்டு வந்துட்டாங்க. ஃபேமிலியோட நல்லா சந்தோஷமாக எல்லாரும் ப பேசிகிட்டு இருந்தாங்க. குழந்தைங்க ரெண்டும் ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தது, அழகாக எல்லாரோடையும் நல்லா விளையாடினது. பார்வையும் கமருதீனையும் கலாய்ச்சிது, பசங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்கு. அதே மாதிரி அரோராவை தான் இந்த வீட்டில் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னுது. அதே மாதிரி சபரியை அந்த பாரு ஆண்டியை தள்ளி விட்ட இல்லை நீ, உன்னை நான் தள்ளி விடுறேன் பாருன்னு ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாருமே ரொம்ப நல்லா ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. பிரஜின் ஒய்ஃபுக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் முக்கால்வாசி சொல்லிவிட்டு இன்னும் அஞ்சு பேர் யாருன்னே தெரியலன்னு வெளியில பேசிக்கிறது எல்லாத்தையும் ஒய்ஃப்ட்ட சொல்லி, சோனி ஒழுங்கா விளையாடு, அழுதுட்டு உட்காராதன்னு எல்லாம் சொல்லி, அப்பயும் இவங்க எதுவுமே புரியாத மாதிரி திகைச்சு திகைச்சு நிற்கிற மாதிரி, இல்லை பிரஜின் அது வந்து பிரஜன்னு சொல்லி, ஆனால் எல்லா விஷயமும் சொல்லிட்டாரு ஓரளவுக்கு. இனிமே அழாத. விக்ரம் என்ன பண்றாரு பாரு, யாராவது பண்ணாங்கன்னா இம்மீடியட்டா சாரி கேட்டு அதை கடந்து போயிடுறாரு பத்தியா, அது நல்லது. கனி உன்னை சாரி கேட்க வச்சாங்க பத்தியா, அதுவும் கேமுங்கிற மாதிரி சொன்னாரு.
பட் கனிக்கிட்டேயும் போய் ஹார்ட் ஃபெல்ட் சாரிங்கிற மாதிரி ஏதோ கேட்டுட்டு போயிருக்காரு. இது வந்து ஒன் ஹவரில் காமிச்சாங்க. எல்லார்கிட்டேயும் பேசிட்டு திவ்யா இல்லை நான் வெளியில் போனதுக்கு காரணம், நல்லா படம் சைன் பண்ணியிருக்கேன், பெரிய மூவி அப்படி இப்படின்லாம் நிறைய ஹின்ஸ் எல்லாம் கொடுத்து க்ளூ எல்லாம் கொடுத்து எல்லாம் முடிச்சுட்டு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கிட்டத்தட்ட ஃபேமிலி இருந்தாங்க. திரும்ப கிளம்பணுன்ன உடனே உண்மையிலே கஷ்டமாக தான் இருந்தது. குழந்தைங்க ரெண்டு பேரும் அம்மா நீ வீட்டுக்கு வந்துடுறியா அப்படின்னு கேட்டது. ஸோ இந்த மாதிரி ஏதாவது பிளான் இருந்ததா தெரியல நமக்கு. இல்லைம்மா அப்படின்ன உடனே அழ ஆரம்பிச்சுது. பிக் பாஸ் இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா டைம் கொடுத்து எல்லாம் விளையாடி எல்லாம் பண்ணிட்டு நல்லபடியாக அவர்கள் கிளம்பி சென்றனர். அதோட ஆக்சுவலாக ஒன் ஹவரை முடிச்சிட்டாங்க. இன்றைக்கி இன்னொரு ஃபேமிலி வரும், அவங்கள கிளம்ப சொன்ன அவசரத்தை பார்த்தா இன்னொரு ஃபேமிலியும் உள்ளே வரும்னு ரொம்ப எதிர்பார்த்தோம். ஃபேம் வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களும் பயங்கரமாக எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் ஒரு ஃபேமிலியை மட்டும் அனுப்பிச்சு முடிச்சிட்டாங்க. முன்னாடி பண்ண மாதிரி இந்த ஏர்லி மார்னிங் அர்த்தராத்திரி அந்த மாதிரி யாராவது அனுப்புகிறாங்களா என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னும் மற்ற ஃபேமிலியெல்லாம் வந்து என்னென்ன ட்ராமா நடக்குது, என்ன நடக்குது, let's wait and see. உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்னுட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.